என்னங்க, இந்த தக்காளி தொக்கை பார்க்கும்போதே செய்யணும்னு தோணுதா உங்களுக்கு? வாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்.
Welcome to Sarasus Samayal. நம்ம இன்னைக்கு ஒரு தக்காளி ஊறுகாய் தான் செய்ய போகிறோங்க. இந்த தக்காளி ஊறுகாய் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாங்க. தக்காளி ஊறுகாய் பிடிக்காதவங்களே இல்லை. இதை தக்காளி ஊறுகாய்னு சொல்லலாம், தக்காளி தொக்குன்னு சொல்லலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் விலை கம்மியாக விற்கிது இல்லைங்களா? இதை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா ஒரு மூணு மாதம் வரைக்குமே நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். நம்ம தண்ணி படாமல் வச்சுக்கணுங்க. அப்போ தான் வந்து கெடாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த தக்காளி ஊறுகாய்க்கு நம்ம போடுற இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. தக்காளி அதே மாதிரி அரைக்க வேண்டாம், நம்ம வதக்கி விட்டே தான் செய்ய போகிறோம். கூட வந்து புளியையும் நறுக்கி போட்டு தான் செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாங்க. அவ்வளோ ஈஸியாக இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகிறேங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்புறம் இந்த தக்காளி ஊறுகாயோட இன்னைக்கு நான் கொஞ்சம் பூண்டு பல் சேர்த்து பண்ண போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பூண்டு சேர்த்துங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வெறும் தக்காளி புளி போட்டு கூட செய்யலாம். வாங்க, இந்த சுவையான தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யறது பார்க்கலாம். இப்போ நம்ம கிச்சனுக்குள்ளே போகலாங்க. இந்த ஊறுகாயை செய்யறதுக்கு முன்னாடி நான் இதில் சொல்கிற டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. ரொம்ப அருமையாக வருங்க. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சரசுஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் கான்டாக்ட் பண்ணலாங்க.
தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒன்றரை கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பார்த்து வாங்கிக்கணும். வாங்கும்போதே ஒரு மாதிரி குழகுழான்னு இருக்கக்கூடாது. அதே மாதிரி நல்லா கலராக பார்த்து வாங்கிக்கணுங்க. அப்போ தான் வந்து அந்த தக்காளி ஊறுகாய் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் எல்லாமே வந்து இப்போ அந்த மாதிரி பழமாக தான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக பூண்டு இந்த மாதிரி ஒரு அஞ்சு கட்டைங்க நாட்டு பூண்டு நான் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு ரெண்டு எலுமிச்சை அளவுக்கு எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஓடெல்லாம் இருக்கும். அப்புறம் புளியில் நார் இருக்கும். இதையெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு தான் இன்றைக்கி நம்ம சேர்க்க போகிறோம். ஏன்னா அரைக்க போகிறதில்ல, நம்ம அப்படியே நறுக்கி போட்டு தான் செய்ய போகிறோம். அதனால் இதையெல்லாம் சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கணுங்க. அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாத்தூள் தான் நான் இன்றைக்கி சேர்க்க போகிறேங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் தாளிக்க போகிறோங்க. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான் தேவை. இந்த பூண்டை வந்து அப்படியே ஒன்றும் பாதியமாக நான் வந்து அம்மியில் தட்டி எடுத்துக்கிறேங்க. அப்போ தான் வந்து தொக்கு நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் நறுக்கி போட்டும் சேர்க்கலாம், நல்லா பொடி பொடியாக நறுக்கணும். ஆனால் அதை விட தட்டி போடுறது ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இதை தட்டி எடுத்துக்கிட்டு இதை நல்லா கழுவிட்டு அதே மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சு இதை நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதை நறுக்கியும் எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. நம்ம கழுவுனதுக்கப்புறமா நல்லா தொடச்சிடணும். தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம நறுக்கணுங்க. இப்போ இது எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வந்துடுறேங்க.
தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி நான் பொடி பொடியாக தக்காளியை நறுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். புளியையும் நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு இதோடையே நம்ம நறுக்கி சேர்த்துடணும். சேர்த்துரும்போது நல்லா ஊறிடும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணுங்க. பூண்டையும் நம்ம இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கணும். நம்ம ஒரு கிலோ தக்காளி எடுத்தால் இருபது கிராம் அளவுக்கு நீங்கள் புளி எடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு முப்பத்தஞ்சு கிராம் இருக்குங்க, ஒன்றரை கிலோவுக்கு அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தக்காளி பூண்டு தொக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி தொக்கெல்லாம் செய்யும்போது நல்லா சுத்தமான நல்லெண்ணெயாக விட்டுக்குங்க. நான் இன்றைக்கி இதயம் நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். இந்த தொக்குக்கெல்லாம் கொஞ்சம் ஆயில் ஜாஸ்தியாக தாங்க விடணும். தக்காளி தொக்கு தாளிக்கிறதுக்கு நூற்றம்பது மில்லி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. கடுகு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துடலாங்க. இப்போது ஒன்றும் பாதியமாக தட்டி வச்ச பூண்டு சேர்த்தாச்சுங்க. இது நல்லா வதங்கி வரணும். பாருங்க, இப்போ நம்ம சேர்த்த பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதுமானதுங்க. இப்போ நம்ம தக்காளி புளி நறுக்கி வச்சதை சேர்த்துடலாங்க. இதுலேயே நான் பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கிட்டுங்க. அப்புறமா நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா கொதிச்சிருச்சுங்க. பாருங்கள், நல்லா இதுலேருந்து தண்ணி விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் இதுக்கு ஒரு ஆறு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தேவைன்னா பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதோடையே நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. இந்த காஷ்மீர் மிளகாத்தூள் நான் கலருக்காக தான் சேர்க்குறேங்க. உங்களோட ஆப்ஷன் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாம். எப்பயுமே இந்த மாதிரி தொக்கெல்லாம் செய்யும்போது மிளகாத்தூள் சேர்த்த உடனே நீங்கள் உப்பு சேர்க்காதீங்க. உப்பு வந்து ஃபைனலாக தான் சேர்க்கணும். ஏன்னா இதுலேருந்து தண்ணியெல்லாம் தெரித்து வெளியில் வந்துடும். பக்கத்தில் அப்படியே டைல்ஸில் எல்லாமே அடுப்பில் எல்லா பக்கமும் தெரிச்சிரும். அதனால் நம்ம வந்து கடைசியாக தான் உப்பு சேர்க்கணுங்க. இப்போ இது இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டும். இப்போ நான் அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கேங்க. பெரட்டி விட்டுட்டே இருக்கேன். நீங்கள் அந்த பக்கம் இந்த பக்கம் ஏதாவது வேலை இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ போக வர நீங்கள் பெரட்டிக்கங்க. நான் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கிட்டவே நின்று பெரட்டி விட்டுட்டு தாங்க இருக்கேன். பாருங்கள், நான் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கேன். அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கேங்க. நான் இதை தாளித்து விட்டு இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜ் தான் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் வந்து நல்ல ஓரத்தில் பிரிஞ்சு வந்துடணும். அப்புறம் நீங்கள் இதில் கடுகு வெந்தய பொடி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். நான் வந்து பிகினர்ஸ்க்கெல்லாம் இது ரொம்ப ஈஸியாக இருக்குமே அப்படிங்கிறதால நான் கடுகு வெந்தய பொடியெல்லாம் கூட சேர்க்கலைங்க. உங்களுக்கு பூண்டு வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் பூண்டு இல்லாமே செய்யலாங்க. வெறும் புளி தக்காளியை மட்டும் நல்லா நறுக்கி போட்டுட்டு நல்லா சுருளை வதக்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மூணு நாலு நாள் வெளியில் வச்சுருந்தாலே கெடாமல் இருக்குங்க. நல்லா இந்த மாதிரி கரண்டியால் இப்படி மசிச்சு விடுங்க. அப்போ தான் நம்ம சேர்த்த அந்த புளி தக்காளி எல்லாம் ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்து சேரும். இன்னும் கொஞ்சம் சுருண்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், மறுபடியும் ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே சுண்டி இருக்கு. ஓரமெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா சுருளை வதக்கணுங்க.
அப்புறம் ஃபைனலாக இதில் கொஞ்சம் வெல்லம் சேர்க்கணுங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்க்கணும். நான் உங்ககிட்ட இன்க்ரீடியன்ட் சொல்லும்போது நான் சொல்ல மறந்துட்டேன். அப்போ தான் அந்த புளிப்பு காரம் இதெல்லாம் சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதக்கியிருக்கேன். இருந்தாலும் பாருங்கள், இந்த டைல்ஸ்லாம் கொஞ்சம் கூட வந்து எண்ணெய் தெறிக்கவே இல்லை. ஏன்னா காரணம், நம்ம உப்பு முதல்ல சேர்க்கலை. உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா சுற்றிலும் ஃபுல்லாக தளபலா தளபலான்னு அப்படியே கொதிச்சு ஃபுல்லாக செவரெல்லாம் அடிச்சிருங்க. இந்த டைல்ஸ் எல்லாம் எல்லா பக்கமும் தெரிச்சிரும், அடுப்புமே தெரிச்சிரும். ஆனால் நமக்கு வந்து உப்பு ஃபைனலாக சேர்க்கறதுனால அந்த மாதிரியெல்லாம் ஆகாது. இப்போ நல்லா இந்த மாதிரி கெட்டிப்பட்டதுக்கப்புறம் நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ உப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஃபைனலாக உப்பு சேர்க்கணுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா நான் கல் உப்பு சேர்த்துருக்கனால அது கரையணும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் நல்லா பெரட்டி கொடுக்கணும். இப்போது உப்பு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இந்த வெள்ளமெல்லாம் கரைட்டுங்க, பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம பெரட்டி விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ நல்லா சுருண்டு வந்துட்டுருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நான் மறுபடியும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. நல்லெண்ணெய் விட்டால் தான் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுற எண்ணெயெல்லாம் ஓரத்துல எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட தக்காளி பூண்டு தொக்கு ரெடிங்க.
இவ்வளோ ஆயில் விட்டாதாங்க நாள் பட இந்த மாதிரி ஊறுகாயெல்லாம் கெடாமல் இருக்கும். இதில் வந்து நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவுமே சேர்க்கலை. அதனால் இதில் போட்டிருக்க உப்பு, புளிப்பு, எண்ணெய் இது மட்டும்தான் வந்து இந்த ஊறுகாய்க்கே வந்து ப்ரிசர்வேட்டிவுங்க. அதனால் இந்த தொக்கெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் எண்ணெய் விட்டு தாங்க செய்யணும்.
இன்றைக்கி ஒன்றரை கிலோவில் நான் செஞ்ச தக்காளி தொக்கு இந்த அளவுக்கு ஒரு பாட்டில் வந்திருக்குங்க. அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிடச்சிருக்கு எனக்கு. நம்ம பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணும்போது நல்லா ஆறிடணுங்க, சூடே இருக்கக்கூடாது.
அப்புறம் இந்த மாதிரி தொக்கெல்லாம் செய்யும்போது நம்ம வந்து கருவேப்பிலை போடக்கூடாதுங்க. கருவேப்பிலை போட்டால் ரொம்ப நாள் வச்சுருக்கிறத அந்த கருவேப்பிலை கருத்துரும். அதனால் நம்ம கடுகு பெருங்காயம் மட்டும் போட்டு தாளிச்சாலே போதுமானதுங்க. என்னங்க, நம்மளோட கமகமாக தக்காளி பூண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது இப்போ தக்காளி கிலோ பத்து ரூபாய்க்கு கிடைக்கிது இல்லைங்களா? இந்த மாதிரி சமயத்தில் நம்ம இதை வாங்கி செஞ்சு வச்சுக்கிட்டா ஏதாவது அவசரத்துக்கு நம்ம சட்னியெல்லாம் அரைக்க முடியல அப்படின்னா இட்லி தோசைக்கெல்லாம் இதை எடுத்து நம்ம தொட்டுக்கலாங்க. இந்த தக்காளி தொக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.